அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 6/10/2025 புரட்டாசி மாதத்தின் 20ஆம் நாள், புரட்டாசி திங்களில் பௌர்ணமி. புரட்டாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும், சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகம் உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த யாக வேள்வியில் பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்குரிய ஒரு நாள். அந்த நாளிலே சந்திர பகவானுக்குரிய பௌர்ணமி அமைஞ்சிருக்கிறது கூடுதல் விசேஷம். சந்திர பகவானை பொதுவாக எதற்காக வழிபாடு செய்யணும் அப்படின்னா, சந்திரன் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது அழகு. சந்திரனை போல அழகான விஷயம் ஒன்றும் இல்லைன்னு நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருப்பது இந்த சந்திரன். இந்த சந்திரன் நாம வணங்குறதுனால நமக்கு அழகு கிடைக்கும், பொலிவு கிடைக்கும். இது எல்லாமே எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை போல இந்த சந்திரன் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர், மனதை அமைதி தரக்கூடியவர், மனதில் நிம்மதியை தரக்கூடியவர். அதிலும் திங்கட்கிழமையில இவருக்குரிய நாள்லயே பௌர்ணமி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்புங்க. இந்த நாள்ல தவறாம சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய சூட்சமத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னீர். வாசனை மிகுந்த இந்த பன்னீர் எப்படி சந்திர பகவானால மன நிம்மதி கிடைக்குமோ அதை போல நீங்க உங்களுக்கு மனசுல நிம்மதியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு சூட்சமத்தையும் கடைபிடிச்சு பாருங்க. எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி நெருடலா இருக்குங்க, அழணும் போல இருக்கு, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கும்போது கொஞ்சமா பன்னீர் எடுத்து உங்க பக்கத்துல ஒரு சிறிய கிண்ணத்துல வச்சுட்டு ஒரு விளக்கு பொருத்தி வச்சுக்கோங்க. ஒரு விளக்கு பொருத்தி அந்த ஒளியை பார்த்துட்டு அந்த பன்னீரை வந்து முகர்ந்து பாருங்க. வாசனையை நீங்க முகர்ந்து எடுத்து எடுத்து முகர்ந்து முகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரம் ஆக ஆக நீங்க ரிலாக்ஸ் ஆகிறத உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியுது. ஒரு தெரப்பினே சொல்லலாம். இதையுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ஒரு அபரீதமான சக்தி கொண்ட அந்த பன்னீரை முதல்ல கையில எடுத்து நல்லா தடவிட்டு அதை முதல்ல முகர்ந்து பாருங்க. அதை முகர்ந்து பார்த்துட்டு இதை நீங்கள் உங்கள் வீட்டு பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வராண்டாலேயோ, அதாவது நிலவு தெரிகிற மாதிரி இடத்துல ஒரு சேர் போட்டு கூட உட்காந்துக்கோங்க, தப்பு கிடையாது. கொஞ்சமாக பன்னீர் எடுத்து ரெண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சிட்டு முகர்ந்து பார்த்துட்டு நிலவை பார்த்து ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. இப்படி செய்யறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். நீங்க நினைத்த விஷயமும் பார்த்தீங்கன்னா தடையில்லாம நடக்குங்க. மன நிம்மதி கிடைச்சிருச்சுனாலே குடும்பத்துல எல்லாமே சரியாயிடும். இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.